வணக்கம். யோசிச்சு பாருங்க, மெல்ல மெல்ல அழிஞ்சிட்டு இருந்த ஒரு மதத்தை ஒரு சின்ன குழந்தை தன்னோட தெய்வீக பாடல்களால மீட்டெடுத்ததுன்னா உங்களால நம்ப முடியுமா? வாங்க, அந்த அரிய குழந்தை திருஞான சம்பந்தரோட வியப்பூட்டும் வாழ்க்கை கதையை நாம இப்ப பார்க்கலாம்.
ஒரு மதத்தையே காப்பாத்துறதுக்காக ஒரு குழந்தை பொறக்குதுன்னா அது எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்க முடியுதா? இது ஏதோ கற்பனை கதை இல்ல. இதுதான் திருஞான சம்பந்தரோட வாழ்க்கையோட அச்சாணியே.
அந்த காலத்துல தென்னிந்தியாவுல சைவம் கொஞ்சம் கொஞ்சமா மங்கிட்டு இருந்துச்சு. அப்போ சிவபாத இருதயர், பகவதியார்னு ஒரு சிவபக்த தம்பதி சைவத்தை மறுபடியும் தழைக்க வைக்க ஒரு மகன் வேணும்னு மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க.
அவங்களோட பிரார்த்தனை வீண் போகல. அதுக்கு பதிலா ஒரு தீர்க்க தரிசன குழந்தையோட பயணம் தொடங்குது. சொல்லப்போனா இது ஒரு தெய்வீக அழைப்போட ஆரம்பம்.
அப்போ அந்த குழந்தைக்கு வெறும் 3 வயசுதான். அவங்க அப்பா கோயில் குளத்துல குளிக்க போகும்போது குழந்தைய கரையில உட்கார வச்சுட்டு போறாரு. தனியா இருந்த அந்த குழந்தை திடீர்னு அழ ஆரம்பிக்குது. ஆனா அது சாதாரண அழுகை இல்ல. தன்னோட தெய்வீக தாய் தந்தையரான சிவனையும் பார்வதியும் நினைச்சு அழ ஆரம்பிக்குது.
அந்த குழந்தையின் அழுகுரல் கேட்டு சாக்ஷாத் பார்வதி தேவியே மனமிறங்கி ஒரு தங்க கிண்ணத்துல ஞானப்பால கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு குடுக்கறாங்க. பாருங்க, இது வெறும் சாதாரண பால் இல்ல, இது ஞானப்பால். அத குடிச்ச அடுத்த கணமே அந்த குழந்தைக்குள்ள அபாரமான ஒரு ஆன்மீக அறிவும் தெய்வீக பாடல்களை இயற்றக்கூடிய திறமையும் வந்துச்சு. இதனாலதான் அவருக்கு திருஞான சம்பந்தர்னு பேர் வந்தது. அதாவது ஞானத்தோட சம்பந்தப்பட்டவர்.
குளிச்சுட்டு திரும்பி வந்த அப்பாவுக்கு ஒரே அதிர்ச்சி. குழந்தையோட வாயில பால் வழியுது, கையில ஒரு தங்க கிண்ணம் இருக்கு. உடனே கோவமா கேக்குறாரு, ஏய், யார் உனக்கு இந்த பாலை கொடுத்ததுன்னு? ஆனா அந்த 3 வயசு குழந்தை என்ன பண்ணுச்சு தெரியுமா? வானத்தை நோக்கி கைய காட்டி சிவனும் பார்வதியும் அங்க இருக்கிறத சொல்ற மாதிரி தன்னோட முதல் தேவார பாடல அங்கேயே பாட ஆரம்பிச்சது.
அந்த முதல் பாடலோட அந்த ஞான குழந்தையோட புனித பயணம் ஆரம்பமாகுது. இந்த பயணம் முழுக்க முழுக்க பரிசுகளாலையும் எண்ணற்ற அற்புதங்களாலையும் ஒரு மிகப்பெரிய லட்சியத்தாலையும் நிறைஞ்சிருந்துச்சு. அவரோட இந்த பயணத்துல இறைவன் கூடவே இருந்தாரு. பாருங்க, அவர் பாட்டு பாட தாளம் போடணுமேனு சிவனே ஒரு தங்க தாளத்தை குடுக்கறாரு. தூரமெல்லாம் பயணம் பண்ண கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு முத்து பல்லக்கும் வருது. அது மட்டும் இல்ல, செலவுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கவே வேணாம். ஏன்னா எடுக்க எடுக்க குறையாத 1000 பொற்காசுகள் கொண்ட ஒரு பணப்பையும் அவருக்கு கிடைச்சு.
அவரோட சக்தி எவ்ளோ வலுடுன்னு சீக்கிரமே எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஒரே ஒரு பதிகம் பாடி ஒரு ராஜாவோட புண்ணுக்கு இருந்த யாராலுமே குணப்படுத்த முடியாத ஒரு நோய சரி செஞ்சாரு. இந்த ஒரு அற்புதம் போதும், அவரோட புகழ் நாடு முழுக்க காட்டுத்தீ மாதிரி பரவிடுச்சு.
சரி, இப்போ நாம கதையோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். இடம் மதுரை. அங்க நடக்க போறது ஒரு மாபெரும் மோதல். ஒரு ராஜ்யத்தோட நம்பிக்கையே பணயத்துல வைக்கப்பட்டுச்சு. அங்க பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் பயங்கரமான வெப்பு நோயால அவதிப்பட்டுட்டு இருந்தான். சமணர்கள் மன்னனோட உடம்புல இடது பக்கத்தை குணப்படுத்துறேன்னு சொல்லி மயிலரகால தடவ வலி அதிகமாகுதே தவிர குறையல. அப்போதான் சம்பந்தர் வராரு. திருநீற்று பதிகம் பாடிக்கிட்டே விபூதி எடுத்து பூச மன்னனோட வலது பக்கத்துல இருந்த நோய் முழுசா குணமாயிடுச்சு. அப்புறம் மன்னன் கெஞ்சி கேட்டதால இடது பக்கத்தையும் குணப்படுத்தினாரு.
அடுத்த டெஸ்ட் நெருக்கு சோதனை. ரெண்டு தரப்பும் அவங்கவங்க சமய உண்மைகளை எழுதின ஓலைச்சுவடிகளை எரியிற நெருப்புல போடணும். என்ன ஆச்சு தெரியுமா? சமணர்கள் போட்ட ஓலை போட்ட அடுத்த நொடியே எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. ஆனா சம்பந்தர் போட்ட தேவார ஏடு நெருப்புல எரியாம அப்படியே பச்சையா பளபளன்னு ஜொலிச்சிட்டு இருந்துச்சு. அடுத்து கடைசி டெஸ்ட். இது தண்ணியில. வைகை ஆத்துல ஓலைச்சுவடிய போடணும். எந்த சுவடியில உண்மையான தத்துவம் இருக்கோ அது தண்ணியோட போக்க எதிர்த்து நீந்தி வரும். சமணர்களோட ஓலை ஆத்துல போட்டோனே வெள்ளத்தோட அடிச்சிட்டு போயிடுச்சு. ஆனா சம்பந்தரோட ஏடு அப்படியே நீரோட்டத்துக்கு எதிரா ரொம்ப அழகா நீந்தி வந்துச்சு. அவ்ளோதான், பாண்டிய ராஜ்யத்துல சைவம் மறுபடியும் தழைக்க ஆரம்பிச்சது. மதுரையில கிடைச்ச இந்த பெரிய வெற்றிக்கு அப்புறமும் சம்பந்தரோட அற்புதங்கள் நிக்கவே இல்ல. இப்ப நம்ம பார்க்க போறது வெறும் சாம்பலும் பாட்டும் சேர்ந்து செஞ்ச ஒரு நம்ப முடியாத அற்புதம்.
மயிலாப்பூர்ல சிவநேசர்னு ஒரு வியாபாரி. அவரோட பொண்ணு பூம்பாவ பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறா. மனசு உடைஞ்சு போன அந்த அப்பா அவளோட எலும்பையும் சாம்பலையும் ஒரு பானையில பத்திரப்படுத்தி வச்சிருக்காரு.
யோசிச்சு பாருங்க, ஒரு பாட்டு இறந்து போன ஒருத்தரை திரும்ப உயிரோட கொண்டு வர முடியுமா? இதுதான் அங்க எல்லார் மனசுலயும் இருந்த கேள்வி.
சிவநேசர் அந்த சாம்பல் இருந்த பானைய சம்பந்தர்கிட்ட கொண்டு வராரு. சம்பந்தர் அந்த பானைய பார்த்து ஒரு பதிகம் பாட ஆரம்பிக்கிறாரு. அவர் பாட பாட ஒரு அற்புதம் நடக்குது. அந்த சாம்பல்ல இருந்து பூம்பாவையோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா உருவாகுது. அவர் பாடி முடிக்கிற நேரத்துல பூம்பாவை முழுசா உயிர் பெற்று அந்த பானையிலிருந்து எந்திரிச்சு வெளியே வரா.
இப்போ அவரோட சின்ன ஆனா ரொம்ப மகத்தான வாழ்க்கையோட கடைசி அத்தியாயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இது ஒரு பெரிய சங்கமம், அதாவது இறைவனோட அவர் ஒன்னா கலந்த அந்த தருணம்.
அவருக்கு அப்போ வயசு 16. இந்த உலகத்துல அவர் செய்ய வேண்டிய வேலைகள் முடிவுக்கு வந்துடுச்சுன்னு தோணுது. அவங்க அப்பா அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு செய்றாரு.
கல்யாண சடங்கு நடந்துட்டு இருக்கு. சம்பந்தர் தன்னோட மனைவியோட திருமண அக்னிய சுத்தி வராரு. அப்போ அவர் தனக்காக மட்டும் இல்ல, அங்கிருக்கிற எல்லாருக்காகவும் முக்தி வேண்டி ஒரு கடைசி பதிகத்தை பாடுறாரு. உடனே இறைவன் தோன்றி அந்த திருமண நெருப்பையே ஒரு பிரகாசமான ஒளிவாசலா மாத்திடுறாரு. என்ன ஆச்சரியம்னா, சம்பந்தர், அவரோட மனைவி, ஏன் கல்யாணத்துக்கு வந்திருந்த அத்தனை பேரும் அந்த சிவஜோதியில ஒன்னா கலந்து சிவபெருமானோட ஐக்கியமாயிட்டாங்க.
இதுதான் இறைவன் அவருக்கு கொடுத்த வாக்குறுதி. நீயும் உன் மனைவியும் உன் திருமணத்தை பார்த்த எல்லாரும் இந்த சிவஜோதியில கலந்து என்கிட்ட வந்து சேருவீங்க.
ஒரு வாழ்க்கையோட கடைசி நோக்கம் இறையங்கிட்ட சேர்றதுதான்னா, அப்ப நாம வாழ்ற இந்த பயணத்துக்கு என்ன அர்த்தம்? சம்பந்தரோட வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அந்த பயணமே ஒரு அர்த்தம் நிறைஞ்சதுதானு தான். அவர் செஞ்ச அற்புதங்கள், அவரோட பக்தி, அவர் செஞ்ச சேவை, இது எல்லாமே அந்த கடைசி சங்கமத்தோட ஒரு முக்கியமான பகுதிதான் இல்லையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.